அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாஇ முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வஸாபி ஹஜ்மயீன். அம்மா பாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் அந்த ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய கிருபையால் இன்றைய ஜிம்மா தினத்தின் நன்மைகளை அனைத்து நன்மக்களும் பெற்றுக்கொண்டிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் நம்முடைய அமல்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய இறுதி இலக்கான மறுமையில் நாம் வெற்றி பெறுவதற்கு நம்முடைய இந்த உலக வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு எளிதாக்கி தர இறைவனிடம் பிரார்த்தித்தவனாக இந்த காணொலியை தொடங்குகிறேன். இது நபி ஸுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் பாகம் 22. நபி ஸுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை இதுவரை 21 பாகங்கள் ஷார்ட் வீடியோவாக உங்களுக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதை அனைத்தையும் பார்த்துவிட்டு இந்த காணொலி கொஞ்சம் அளவு கூடும் என்பதால் இதையும் அனைவரும் தவறாமல் பார்க்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இது ஸுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சைத்தான் மற்றும் ஜின்களை அல்லாஹ் வசப்படுத்தி கொடுத்தான். அவர்களின் மூலமாக ஏராளமான காரியங்களை அவர்களுடைய ஸுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கட்டளைக்கு ஜின்களும் சைத்தான்களும் கட்டுப்பட்டு பல வேலைகளை செய்து கொடுத்தன என்பதாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். இப்படிப்பட்ட ஒரு சிறப்பான எந்த ஒரு வேறு எந்த நபிக்கும் அல்லாஹ் இது மாதிரி செய்து கொடுக்கவில்லை. இவைகளை எல்லாம் சோற்று வீடியோவில் தெளிவாக பதிவு செய்திருக்கிறோம். இப்போ இந்த காணொலியில் முடிவாக நம்ம பார்ப்பது என்னன்னு கேட்டால், சைத்தான்கள் என்றால் யார், ஜின்கள் என்றால் என்ன, இவைகளை பற்றி தெளிவாக நம்முடைய சமுதாயம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்று கேட்டால், இந்த ஜின் சைத்தான்களை வைத்து எங்களால் எதையும் செய்ய முடியும், உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்க முடியும், உங்களுக்கு சின்களையும் ஜின்களையும் சைத்தான்களையும் வைத்து உங்களுக்கு எங்களால் தீங்குகளும் விளைவிக்க முடியும் என்று மதகுருமார்கள் என்று சொல்லக்கூடிய மார்க்கம் அறியாத மூடர்கள் பலர் எல்லா நாட்டிலும் முஸ்லீம் மக்களிடத்திலே ஏமாற்றி பிழைப்பு நடத்தக்கூடிய ஒரு காரியத்தை நீங்கள் அறிவீர்கள்.
நாங்கள் ஜின்னை வச்சு பல சேட்டைகளை செய்வோம், பல வேலைகளை செய்வோம் என்று சொல்லி காட்டுகிறார்கள். ஆக திருமறை குர்ஆனில் ஜின் சைத்தான்களை பற்றி அல்லாஹு ரப்புல் ஆலமீன் பல இடங்களில் அவர்களுடைய செய்திகளை நமக்கு அறிவித்து தருகிறார். திருமறை குர்ஆனில் இடம்பெற்றிருக்கின்ற ஆதாரத்தின் அடிப்படையில் ஜின்களையும் அந்த சைத்தான்களையும் நாம் முழுமையாக நம்ப வேண்டும் என்பது நம்பிக்கை சார்ந்த ஒரு அம்சம், முக்கியமான ஒரு அம்சம். ஆனால் அதை மடைமாற்றம் செய்து மார்க்க அறிஞர்கள் என்ற பெயரில் பல நாடுகளில் இல்லையா இந்த வேலையை செய்து கொண்டு இருக்கிறார்கள். அதை நம்பியும் மக்கள் வழிகெட்டு கொண்டிருக்கிறார்கள். அதனால் சுருக்கமாக இந்த ஜின் சைத்தான்களை பற்றி இந்த காணொலியில் சில விஷயங்களை நாம் புரிந்து விளங்கி அதன் அடிப்படையில் நம்பிக்கை கொள்ள வேண்டும். ஜின் மற்றும் சைத்தான்கள் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கட்டளைப்படி அவருக்கு அடிமை சேவகம் செய்தார்கள் என்று 21வது அத்தியாயம் 82வது வசனம், 27வது அத்தியாயம் 17வது வசனம், 27வது அத்தியாயம் 38, 39, 40 ஆகிய வசனங்கள், 34வது அத்தியாயம் 14வது வசனம், 38வது அத்தியாயம் 37வது வசனம், 38வது அத்தியாயம் 38வது வசனங்களில் அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகிறான். இதில் முதலாவதாக ஒவ்வொன்றாக நம்ம பார்ப்போம். சைத்தான்களில் அவருக்காக, யாருக்காக? சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்காக முத்து குளிப்போரையும் அது தவிர வேறு பல பணிகளை செய்வோரையும் நாம் அவருக்கு வசப்படுத்தி கொடுத்தோம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நாம் அவருக்கு வசப்படுத்தி கொடுத்தோம் என்று ஜின்களையும் சைத்தான்களையும் வைத்து நாங்கள் அந்த வேலையை செய்வோம், இந்த வேலையை செய்வோம் என்று மக்களை ஏமாத்துகிறார்களே, மனிதனாகிய நமக்கு ஜின்னை பார்க்க முடியுமா? சைத்தான்களை பார்க்க முடியுமா? முடியாது. யாராவது உங்களில் இன்ற உலகத்தில் இன்னைக்கு வாழக்கூடிய எந்த மனிதனாவது பார்த்து இருக்கிறார்களா, பார்க்க முடியுமா என்றால் முடியவே முடியாது. அப்படி இருக்கும் பொழுது அந்த ஜின்னை வைத்து சைத்தானை வைத்து நாங்கள் பல வேலைகளை வித்தைகளை காட்டுவோம் என்று மார்க்க அறிஞர்கள் என்ற பெயரில் மத குருமார்கள் மக்களை ஏமாற்றுகிறார்கள் என்றால் இது எந்த அளவுக்கு ஒரு பித்தலாட்டம், ஏமாற்று வேலை என்பதை ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, நாம் ஜின்களையும் சைத்தான்களையும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வசப்படுத்தி கொடுத்தோம் என்று சொல்லக்கூடிய அல்லாஹ் நாம் அவர்களை கண்காணித்து கொண்டு இருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இதை நீங்கள் 21 82வது 21வது அத்தியாயம் 82வது வசனத்தில் பார்க்கலாம். அப்போ இறைவன் அவர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு கட்டளையை விட்டு அவர்கள் சொல்படி நடப்புபடி அல்லாஹ் கட்டளையிட்டிருக்கிறான். அப்படி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கட்டளையை இந்த ஜின்களும் சைத்தான்களும் செய்கிறார்களா இல்லையா, அதுக்கு மாற்றமாக செய்கிறார்களா என்பதையெல்லாம் அந்த ஜின்களையும் சைத்தான்களையும் நாம் அவர்களை கண்காணித்து கொண்டு இருந்தோம் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அப்போ அல்லாஹ்வுடைய நேரடி கண்ட்ரோலில், அல்லாஹ்வுடைய நேரடி கண்காணிப்பில் இது ஜின்களும் சைத்தான்களும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் கண்காணித்து கொண்டு இருந்தான் என்பதை நீங்கள் சரியாக புரிந்து கொள்ளணும். அல்லாஹ்வுடைய அந்த ஆற்றலை இந்த யார் எங்களால் ஜின்னை வச்சு சைத்தானை வச்சு பல வேலைகளை செய்ய முடியும்னு சொல்கிறாங்களோ இவங்களுக்கு அல்லாஹ் கட்டுப்படுத்தி வசப்படுத்தி கொடுத்தானா, அது நடக்குமா என்பதை அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை நீங்கள் தெளிவாக சிந்தித்து பார்க்க வேண்டும். இது முழுக்க முழுக்க ஏமாத்து வேலை. அது மட்டுமல்ல, ஜின்கள், மனிதர்கள், பறவைகள் ஆகியவற்றின் படைகள், ஒன்று ரெண்டு இல்லை, பெரும் படைகள் சுலைமானுக்காக திரட்டப்பட்டு அவர்கள் அவருக்கு முன்னால் அணிவகுக்கப்பட்டார்கள் என்றும் 27வது அத்தியாயம் 17வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பக்கத்து நாட்டில் இறைவனுக்கு கட்டுப்படாத இறை நிராகரிப்பவராக இருந்து கொண்டு மக்களை ஆட்சி செலுத்திக் கொண்டிருந்த சபா தேசத்தில் அந்த ராணி இறைவனுக்கு எதிராக செயல்படக்கூடியவர்களாக, இறைவனுக்கு இணை வைக்கக்கூடியவர்களாக, அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்படாதவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட செய்தியை அந்த குது குது பறவை போய் அவங்க என்னென்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்கிற அந்த விஷயத்தெல்லாம் வந்து சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்ட்ட சொன்னிச்சு இல்லையா? அப்போ நடந்த நிகழ்வு ஒன்று என்னன்னு கேட்டால், அல்லாஹுவால் வசப்படுத்தி கொடுக்கப்பட்ட ஜின் கூட்டத்தாரை முன்னால் நிறுத்தி ஒரு இஸ்திமா, அதாவது மசூரா செய்கிறாங்க. என்ன, பிரமுகர்களே, அந்த ஜின்களில் இருந்த முக்கியமானவர்கள் பிரமுகர்களே, அவர்கள் யார், அந்த ராணியும் அவர்களை சார்ந்திருக்க கூடிய மக்களும் கட்டுப்பட்டு என்னிடம் வருவதற்கு முன்னால், எனக்கும் அல்லாவுக்கும் கட்டுப்பட்டு என்னிடம் வருவதற்கு முன்னால் அவளது சிம்மாசனத்தை என்னிடம் கொண்டு வருபவர் உங்களில் யார் என்று ஸுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டார்கள். அதற்கு உங்களிடத்திலிருந்து நீங்கள் எழுவதற்கு முன்னாலேயே, நீங்கள் உட்கார்ந்துருக்கீங்கல்ல, அதை விட்டு நீங்கள் எந்திரிக்கிறதுக்கு முன்னால் உங்கள்கிட்ட நான் அதை கொண்டு வருகிறேன், நான் நம்பிக்கைக்குரியவன், என் நம்புங்க, நான் வலிமை உள்ளவன் என்றும் இப்ரீத் என்ற ஒரு ஜின் கூறியது. அந்த பிரமுகர்களில் இருந்த இப்ரீத் என்ற ஒரு ஜின் நீங்கள் உட்கார்ந்த இடத்த விட்டு எந்திரிக்கிறதுக்குள்ளார நான் கொண்டு வரேன்னு சொன்னிச்சு. அடுத்து இன்னொரு ஜின்னு, நீங்கள் உங்கள் கண்ணை மூடி திறப்பதற்குள் அதை நான் உம்மிடம் கொண்டு வருகிறேன் என்று வேதத்தை பற்றி அதிகமான ஞானம் பெற்ற ஒரு ஜின் கூறியது. அதுக்கு பேர் சொல்லலை. வேதம் சம்பந்தமான அதிக ஞானம் பெற்ற ஒரு ஜின்னு கூறியது. அது சொல்லி முடிக்கல, கண் எதிரே சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த சிம்மாசனத்தை பார்க்கிறார்கள். அவளது சிம்மாசனத்தை அடையாளம் தெரியாமல் மாற்றுங்கள் என்று என்ன பண்றாங்க, இன்னொரு இடத்துல அந்த ஜின்களுக்கு கட்டளையிடுறாங்க. கொண்டு வந்துருச்சு. கொண்டு வந்த உடனே இவங்களும் அவங்க மக்கள் இங்கே வரும் பொழுது இது அவளுடைய சிம்மாசனம் தான் என்று அறிந்து கொள்ளாத அளவுக்கு அதை அப்படியே மாற்றி அமைங்கன்னு சொல்கிறாங்க. இதையும் ஜின்னுக்கு அவங்ககிட்ட கட்டளை. இதை பற்றி நீங்கள் 27 அத்தியாயம் 38 41 வரலையும் பார்க்கலாம். மேலும் அவருக்காக சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்காக செம்பு ஊற்றை ஓடச் செய்தோம். இது இலக்கியமாக சொல்லக்கூடியது. ஒன்று ஒன்றா தானே கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. இரும்பு, செம்பு, இன்றைக்கி என்னென்ன பூமியிலிருந்து எடுக்கப்பட்ட திரவங்கள் எதுவாக இருந்தாலும் ஒன்று ஒன்றா கண்டுபிடிக்கப்பட்டது தானே. கோல்டாக இருந்தாலும் சரி, வெள்ளியாக இருந்தாலும் சரி, பல இதுகளை. அப்போ அவங்களுடைய தந்தைக்கு இரும்பை என்ன அவங்க இஷ்டத்துக்கு வளைத்து விளையாடக்கூடிய அளவுக்கு அந்த வல்லமையும் ஆற்றலையும் அல்ல தந்தான். இவர்களுக்கு செம்பு ஊற்றை ஓடச் செய்தோம். தனது இறைவனின் கட்டளைப்படி அவரிடம் பணியாற்றும் ஜின்களும் இருந்தார்கள். அவர்களில் நமது கட்டளையை யாரேனும் புறக்கணித்தால் அவர்களை நரகின் வேதனையை சுவைக்கச் செய்வோம் என்ற எச்சரிக்கையோடு என்ன ஜின்களை அல்லாஹ் அவர்களுக்கு கட்டுப்பட செய்தான். அவர் விரும்பிய மாளிகைகளையும் எதற்காக கட்டுப்பாடு செய்தான்னு கேட்டால், மனிதர்களால் செய்ய முடியாத பல வேலைகள், பல கட்டிடங்கள் என்ன அவர் விரும்பிய மாளிகைகளையும் அவர் விரும்பிய சிற்பங்களையும் அவர் விரும்பிய தடாகங்களை போன்ற கொப்பரைகளையும், கொப்பரன் சட்டி சொல்லுவோம், சோறாக்குற சட்டி கொப்பரன்னு, அது தடாகங்களை போல. தடாகங்கள்னு என்ன சொல்கிறது? இப்போ நம்ம பள்ளிவாசல்லாம் ஒழு செய்வதற்கு இது பண்ணுவோம் இல்லையா, இல்லையா? அது மாதிரி தடாகங்களை போன்ற கொப்பரைகளையும் நகர்த்த முடியாத பாத்திரங்களையும் அவருக்காக அவைகள் செய்து கொடுத்தன. அவருக்கு நாம் மரணத்தை ஏற்படுத்திய போது பூமியில் ஊர்ந்து செல்லும் உயிரினமே கரையான், அதாவது கரையான் தான் அவரது மரணத்தை ஜின்களுக்கு காட்டி கொடுத்தது. அதாவது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கட்டளையின் பேரில் கட்டிடங்களை கட்டி கொண்டு இருக்குது, வேலை செஞ்சுக்கிட்டு இருக்குதுங்க ஜின்னுகள். அப்படி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும் போதே இவங்க கைத்தடியால், வயசான காலத்தில் போல் இருக்கு, கைத்தடியால் ஊன்றி கொண்டு நின்று கொண்டு அதை கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படியே மரணம் அடைஞ்சிட்டாங்க. இந்த மரணம் அடைஞ்ச செய்தி நமக்கு தெரிஞ்சிருந்தா முன்னமே விட்டுட்டு போயிருக்கலாமே, நமக்கு மறைவான செய்தி கூட தெரியாமல் இருக்கிறோமே அப்படின்னு ஜின்கள் பேசி கொண்டதை அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுறான். இன்னைக்கு இவங்க என்ன பண்ணுறாங்க, மார்க்க அறிஞருங்கிற பேரில் மார்க்கத்தை அறியாத மூடர்கள் எங்களுக்கு ஜின்னை வசப்படுத்த முடியும், நாங்கள் நினைச்சதெல்லாம் செய்வோம், மறைவானவைகள் எல்லாம் அவுலியாக்களுக்கு தெரியும் என்றெல்லாம் மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்களே. இவர்களுக்கு சரியான அடி கொடுக்கும் விதமாக அல்லாஹ் இந்த வரலாற்றை நமக்கு சொல்லி காட்டுகிறான். அது அவரது கைத்தடியை சாப்பிட்டது. எது? அவர் ஊண்டி கொண்டு நின்று கொண்டிருந்தார், அந்த நிலையிலே மரணிச்சிட்டாரு. அப்படி நின்று கொண்டிருக்கும் போது மரணித்த உடனே அந்த மூணு முக்காலி மாதிரி இருக்கு இல்லையா, ரெண்டு காலு இது ஒரு கை அப்படிங்கிறதுனால அந்த பேலன்ஸில் பாடி அப்படியே நின்றுக்கிட்டு இருக்கு. அதை அவரது கைத்தடியை சாப்பிட்ட கரையான்கள் கைத்தடியை கீழே தரையில் பூமியில் அரித்த உடனே அதோடைய வலுவு இல்லாமல் பாடி கீழே விழுந்துருச்சு. இதை பார்த்த ஜின்கள் தான் சொல்லுது, நமக்கு மறைவான ஞானம் தெரிந்திருந்தால் இப்படி கஷ்டப்பட்டு வேலை செஞ்சிருக்க வேண்டிய எப்போதே விட்டுருக்கலாமே என்று ஜின்கள் கூறி அவர்கள் மரணித்து விட்டதை ஜின்கள் விளங்கி கொண்டன என்று 34வது அத்தியாயம் 12-14 வரலையும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இதையும் சரியாக நீங்கள் தெளிவாக உங்களுடைய தாய்மொழியில் இதை படித்து விளங்கி கொள்ள முயற்சி பண்ணுங்க. ரொம்ப எளிமையாக அல்லாஹ் அனைவரும் விளங்கி கொள்ளும் விதத்தில் அல்லாஹ் திருமறை குர்ஆனை எளிமையாக்கியிருக்கிறான். இதில் நாங்கள் மார்க்கத்தில் போய் 7 வருஷம் படித்தோம், 10 வருஷம் படித்தோம், 5 வருஷம் படித்தோம்னு சொல்லக்கூடியவர்கள் மார்க்கத்தை படிக்காமல் அவர்கள் எந்த மதரசாவில் சேர்ந்துருந்தாங்களோ அவர்கள் சொல்லி கொடுத்ததை அப்படியே படிச்சுட்டு வந்து அல்லாஹ் என்ன சொல்கிறான், அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னாங்கங்கிறத கொஞ்சம் கூட கவலை இல்லாமல், அச்சம் இல்லாமல், அதை பற்றி எந்த ஒரு சிந்தனையும் இல்லாமல் இவங்க இஷ்டத்துக்கு என்ன பண்ணுறாங்க, இவர்கள் முன்னோர்கள் யார் என்ன எதை சொல்லி கொடுத்தார்களோ அதை அப்படியே மக்களுக்கு மத்தியில் வச்சு ஏமாற்றக்கூடிய கதையை பார்க்குறோம். அல்லாவோ ரசூலோ அப்படி சொல்லவில்லை. அல்லாவும் ரசூலும் மக்களுக்கு தெளிவான ஒரு அறிவார்ந்த விஷயத்தை மார்க்கமாக நமக்கு தந்திருக்கிறார்கள். எனவே இவைகளையும் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து ஜின் என்றால் என்ன, சைத்தான் என்றால் என்ன, அதோடைய பூர்வீகத்தையும் சரியாக நம்ம புரிந்து கொள்ளணும். பொதுவாக ஜின் என்று சொன்னாலும் சைத்தான் என்று சொன்னாலும் ரெண்டுமே ஒன்று தான், வெவ்வேறு படைப்பு அல்ல, ஒரே படைப்பு தான். ஜின்னு மட்டும்தான். அந்த ஜின் என்ற அதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நெருப்பால் படைத்தான். இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளணும். ஆதாரம் 17வது அத்தியாயம் 27 பாருங்க வசனத்தை. கடுமையான வெப்பமுடைய நெருப்பால் ஜின்களை படைத்தோம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் 17வது அத்தியாயம் 27வது வசனத்தில், 15வது அத்தியாயம் 27வது வசனத்தில் கடுமையான வெப்பமுடைய நெருப்பால் ஜின்களை படைத்தோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் 55வது அத்தியாயம் 15வது வசனத்தில் தீப்பிழம்பிலிருந்து ஜின்களை படைத்தோம், ஜின்னை படைத்தோம் என்று 15:17 அல்லாஹ் சொல்லி 55:17 அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலதிக விவரம், இன்னும் கூடுதலான விவரம், அதாவது 18வது அத்தியாயம் 50வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், ஆதமுக்கு பணியுங்கள் என்று வானவர்களுக்கு நாம் கூறிய போது. இப்போ தான் இப்லீஸ் என்ற அந்த தனி ஒரு ஜின்னு இங்கே இடம்பெறுது. அது ஜின்னு இனத்தை சேர்ந்தது தான், ஆனால் அது பேர் இப்லீஸ். அது அல்லாஹ் ஆதமை படைத்து வானவர்களுக்கு முன்னால் அறிவுபூர்வமான அல்லாஹ் கேள்வியை கேட்டு அவங்க ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பதில் அளித்த பிற்பாடு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பணியுங்கள் என்று அல்லாஹ் கட்டளையிட்டான். அந்த வானவர்களோடு இப்லீஸ் என்றவனும் இருந்திருக்கிறான். எதற்காக இருந்தான் என்னங்கிற விவரங்கள் சொல்லப்படலை, அல்லாஹ் சொல்லலை. அப்போ அல்லாஹ் சொல்லலைன்னா வேற யாருக்கும் தெரியாது, வேறு யாரும் அதை சொல்வதற்குரிய அருகதை கிடையாது. அதனால் அல்லாஹ் சொல்வதை மட்டும்தான் நம்ம நம்ப வேண்டும். அப்போ இப்லீஸை தவிர அனைவரும் பணிந்தனர். அவன் ஜின் இனத்தை சேர்ந்தவனாக இருந்தான். காணமினல் ஜின்னி. அப்ப இந்த இப்லீஸுங்கிறவன் ஜின் இனத்தை சார்ந்தவனாக இருக்கிறான். அப்ப ஜின்கள்ல ஒரு தனிப்பட்ட நபர் தான் இந்த இப்லீஸுங்கிறது. அப்ப இந்த இப்லீஸ் என்ன பண்ணா அல்லாஹ்வுடைய கட்டளை நிராகரித்தான். அதுக்கப்புறம் தான் என்ன சைத்தான்கள் உருவாகிறார்கள். யார் மூலமா? இந்த இப்லீஸ் என்ற ஒரு பெயர் கொண்ட ஒரு ஜின்னின் மூலமாக அவனுடைய சந்ததிகள் சேர்த்து இந்த சைத்தான்கள் என்ற ஜின் இனம் உருவாகுது. இப்லீஸ்கள் என்ற இப்லீஸ் என்ற ஒரு தனி ஜின்னுடைய வம்சாவளிகள் தான் சைத்தான்கள் என்று சொல்லப்படுகிறது. சைத்தானை அல்ல தனியாக படிக்கவில்லை, ஜின் இனத்தை நெருப்பால் படித்தான அப்படிப்பட்ட அந்த ஜின் இனத்தை சார்ந்த ஒருவன் தான் இந்த இப்லீஸ். அந்த ஜின் இனத்தில் பல ஜின்கள் இருக்குல்ல, அப்படி ஒரு ஜின்னுடைய பேர் இப்லீஸ். இந்த இப்லீஸ் அல்லாவின் கட்டளையை நிராகரித்ததினால் அல்லாஹ் அவர்களுக்கு சாபமிட்டு அவர்களை அந்த இப்லீஸுக்கு சில கண்டனங்களை தெரிவித்து தன்னிடமிருந்து வெளியாக்கினான். அதன் பின்னால் அவன் அல்லாவிடத்தில் பல அனுமதிகளை கேட்டு அல்லாவின் உத்தரவுப்படி இப்போ மனிதர்கள் வழிகெடுக்கக்கூடிய ஒரு வேலையை செய்து கொண்டிருக்கிறான். அது யுகமுடிவு நாள் வரலையும் எப்படி வந்து ஜின்கள் இனம் ஜின்கள் இனம் எப்படி பலுகி பெருகி கொண்டிருக்குதோ, திருமணம் பண்ணி பலுகி பெருகி அவங்களும் மனுஷன் அல்லாவை வணங்கக்கூடியவர்கள் ஜின்களும் இருக்குது, அல்லாவை நிராகரிக்கக்கூடிய காபிரான ஜின்களும் இருக்குது இல்லையா? அதே போல் அந்த ஜின் இனத்திலேருந்து ஒருத்தன் பிரித்து அல்லாஹ் என்ன பண்ணுறான், சபிச்சிட்டான். அந்த சாபத்தின் காரணமாக அவனுக்கு பிறக்கக்கூடிய சந்ததிகள், அவனுக்கு மனைவி மக்கள் பிள்ளைகள்லாம் இருக்குது. அந்த பிள்ளைகள் மூலமாக என்ன அனைவரும் மக்களை மனிதர்களை வழிகெடுத்து கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு சின்ன சுருக்கமான விளக்கம். அடுத்து சைத்தான் என்ற இப்லீஸ் ஜின்களில் ஒருவன் தான் என்பதை நம்ம தெரிந்து கொண்டோம் இல்லையா? அப்ப அந்த சைத்தானுக்கும் சந்ததிகள் இருக்குது. அவனுடைய பிள்ளைகள், அவனுக்கு பிறகு அவனுடைய பிள்ளைகள் அனைத்துமே சபிக்கப்பட்டவர்களாக சைத்தான்களாக தான் இருக்கிறார்கள். அப்போ அவன் வாங்கிய அந்த அனுமதி அவனுடைய சந்ததிகளுக்கும் இருக்குது. யுக முடிவு நாள் வரலையும் அவன் வாங்கிய அனுமதி என்ன? மனிதர்களுக்கு மேல்புறத்தில் கீழ்புறத்தில் லெஃப்டில் ரைட்டில் முழுமையாக அவர்களை நான் வழிகெடுப்பேன், இவர்களை அதிகமான மக்களை உனக்கு நன்றி உடையவராக நீ காண மாட்டாய் என்ற ஒரு அல்லாட்ட ஒரு பர்மிஷன் கேட்டான். அல்லாஹ் அதுக்கு அனுமதி வழங்கிட்டான். இதெல்லாம் அல்லாவுடைய ஏற்பாடு தான், சரியா? இதெல்லாம் அவனுக்கே வந்து ஒரு தனிப்பட்ட நபருக்கோ தனிப்பட்ட இதுக்கோ இந்த ஆற்றலும் அறிவும் இருக்குங்கிற மாதிரி நீங்கள் விளங்கிடக்கூடாது. எதுவாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் அல்லாஹ் நிர்ணயித்த புரோகிராம்கள். மனிதனையும் உலகத்தையும் படைப்பதற்கு முன்னாலேயே 50,000 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே விதி என்று ஒன்றை அல்லாஹ் எழுதுகோளின் மூலமாக எழுதி முடித்து விட்டான். இதெல்லாம் அவன் எழுதிய அந்த விதியில் உட்பட்ட என்ன திரைக்கதை வசனம் எல்லாத்தையுமே எழுதி முடிச்சிட்டான்ல இல்லையா? அதில் கதாபாத்திரங்கள் தான் இந்த இப்லீஸ் சொல்கிறோம். இப்லீஸுங்கிறவன் ஜின் இனத்திலிருந்து பிரிகிறான். இதை சரியாக நம்ம புரிந்து கொள்ளணும். அப்போ இதில் ஆதமுக்கு பணியுங்கள் என்று வானவர்களுக்கு நாம் கூறிய போது இப்லீஸை தவிர அனைவரும் பணிந்தார்கள். அவன் ஜின் இனத்தை சேர்ந்தவனாக இருந்தான். தனது இறைவனின் கட்டளையை மீறினான். மேலும் என்னை அன்றி அவனையும் அவனது சந்ததிகளையும் பொறுப்பாளர்களாக்கிக் கொள்கிறீர்களா? அவர்கள் உங்களுக்கு எதிரிகள். அநீதி இழைத்தோர் ஏகத்துவத்துக்கு இணை வைப்பை பகரமாக்கியது மிகவும் கெட்டது என்று அல்லாஹ் 27வது அத்தியாயம் 50வது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். அது மட்டுமல்லாமல் ஜின்களுக்கும் ஏவல் விலக்கல்கள் உண்டு, ஹராம் ஹலால்கள் உண்டு, நல்லது கெட்டது உண்டு, அவர்களுக்கும் சொர்க்கம் நரகம் உண்டுங்கிறது தெளிவாக நம்ம புரிந்து கொள்ளணும். எப்படி மனிதர்களாகிய நாம இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு என்னென்ன கட்டளைகள் நமக்கு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறதோ என்னென்ன ஏவல் விளக்குகள் நமக்கு சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறதோ அதே போல் ஜின்களுக்கும் அந்த ஏவல் விளக்கல்கள் உண்டு என்பதை நம்ம புரிந்து கொள்ளணும். அதை நீங்கள் பார்க்குறதா இருந்தால் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் 6வது அத்தியாயம் 128, 129, 130 ஆகிய வசனங்களில் தொடர்ச்சியாக சொல்லி காட்டுறான். படித்து பாருங்கள். அவர்கள் அனைவரையும் அவன் ஒன்று சேர்க்கும் நாளில் ஜின்களின் கூட்டத்தினரே அதிகமான மனிதர்களை வழிகெடுத்து விட்டீர்கள் என்று கூறுவான். அதற்கு மனிதர்களில் உள்ள அவர்களின் நண்பர்கள், எங்கள் இறைவா, எங்களில் ஒருவர் மற்றவர் மூலம் பயனடைந்தார்கள், நீ எங்களுக்கு விதித்த கெடுவையும் அடைந்து விட்டோம் என்று கூறுவார்கள். நரகமே உங்களுக்கு தங்குமிடம், அதில் நீங்கள் நிரந்தரமாக இருப்பீர்கள், அல்லாஹ் நாடுவதை தவிர என்ற 173வது வசனத்தில் அல்லாஹ் கூறுவான் என்று உமது இறைவன் ஞானமிக்கவன், அவர்கள் யார் என்பதை தெல்ல தெளிவாக அறிந்தவன் என்பதையும் அல்லாஹ் கூறிவிட்டு, அநீதி இழைத்தோரின் செயல்களின் காரணமாக அவர்களில் ஒருவரை மற்றவருக்கு இவ்வாறே நாம் நண்பர்களாக ஆக்குவோம். ஜின் மனித சமுதாயமே, ரெண்டு பேரையும் அழைச்சி சொல்றான். ஜின் சமுதாயமே, மனித சமுதாயமே, உங்களுக்கு என் வசனங்களை எடுத்து கூறி இந்த நாளை நீங்கள் சந்திக்க இருப்பதை உங்களுக்கு எச்சரிக்கை செய்யும் தூதர்கள் உங்களில் இருந்து உங்களிடம் வரவில்லையா என்று இறைவன் கேட்பான். அப்போது அந்த நாளையில மறுமையில எங்களுக்கு எதிராக நாங்களே சாட்சி கூறுகிறோம் என்று அவர்கள் கூறுவார்கள். என்ன கூறுவார்கள்? மனிதர்களாகிய நாம் நமக்கு நாமே சாட்சி கூறுவோமா? எப்படி? இவ்வுலக வாழ்வு அவர்களை மயக்கிவிட்டது, ஏக இறைவனை மறுத்தோராக இருந்தோம் என்று தங்களுக்கு எதிராகவே அவர்கள் சாட்சி அளிப்பார்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் 6வது அத்தியாயம் 128லேருந்து 130 வரலையும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, மேற்சொன்ன விஷயங்களை தெளிவாக ரொம்ப எளிமையாக விளங்குற அளவுக்கு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். யாருடைய விளக்கமும் தேவையில்லை, நீங்கள் படிங்க அல்லாஹ்வுடைய வசனத்தை, அதோடைய உண்மையான தெளிவை அல்லாஹ் உங்களுக்கு ஏற்படுத்துவான். நம்ம ஞாபகம் கொடுத்து உங்களுக்கு ஞாபகம் ஊட்டி நினைவூட்டல் மட்டும்தான் நம்மளுடைய வேலை. மற்ற அனைத்தும் அல்லாஹ்வுடைய கையில் இருக்குது, அல்லாஹ்வுடைய அதிகாரத்தில் உட்பட்டது என்பதை நம்ம